Hey guys, welcome to Madurai Sundari's kitchen. வெறும் இட்லி மாவு இருந்தால் போதுங்க, கார பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ரெண்டு கப் மாவுக்கு ஒரு கப் ரவை எடுத்துக்கணும். அது கூடவே கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கணும். மிளகாத்தூள் ஆப்ஷனல் தான். இதில் வந்து நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் தாளித்து நம்ம அந்த மாவில் ஆட் பண்ணிக்கணும். நாங்கள் வெங்காயத்தையும் மிளகாவையும் சாப்பரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிட்டோம். நீங்களும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லைனா நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து இதை நல்லா ஊற வச்சுக்கணும். அப்போ தான் நல்லா ரவை நல்லா ஊறி வரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை நல்லா கலக்கி விட்டு ஊற வச்சுக்கோங்க. இது கூட மசாலாவுக்கு தேவையான கொஞ்சோண்டு உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கணும். ஏ ஏற்கனவே மாவு புளிச்சு தான் இருக்கும், அதனால் நீங்கள் அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் பணியார சட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதில் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஆப்ஷனல் தான், நீங்கள் என்ன ஊற்றிக்கிறனாலும் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். நெய் ஊற்றுனீங்கன்னா அதோட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கலக்கி வச்ச மாவை அதில் ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த சட்டி வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கரண்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு குழி வந்து சிறுசாக இருக்கும், ஒவ்வொரு குழி பெருசாக இருக்கும். அதனால் நீங்கள் மாவு வந்து அந்த குழிக்கு ஒரு அரை இது வரைக்கும் தான் ஊற்றணும். ரொம்ப ஊற்றுனீங்கன்னா அது பொங்கி வெளியே வந்துடும். ஸோ நீங்கள் அதுக்காக சின்ன கரண்டியாக கூட போட்டு நீங்கள் அதில் ஒரு அரை இது இல்லைன்னா முக்கால் அளவுக்கு மட்டும் நீங்கள் மாவு ஊற்றுங்க. நீங்கள் ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா அது வெளியே வந்துடும். இது கொஞ்சம் நல்லா உள்ளே வேகணும். அவசரப்பட்டு திருப்பிட வேணாம். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வெந்து வந்துருச்சு. இதை நம்ம திருப்பி வேக வச்சுக்கலாம். உள்ளே இருக்கிற மாவெல்லாம் வேகணும்ல, அதனால் கொஞ்சம் அடுப்பை வந்து ஸ்லோவில் போடுங்க. சிம்மில் வச்சே நீங்கள் பணியாரம் சுடுங்க. அப்போ தான் கொஞ்சம் கருகாமல் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்மளுக்கு கார பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்டை எங்களுக்கு சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட்டை நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இதுக்கு நாங்கள் சைட் டிஷ்ஷாக என்ன வச்சுருந்தோம்னா தக்காளி தண்ணி குழம்பு வச்சுருந்தோம். நாங்கள் அதை தொட்டு சாப்பிட்டுக்கிட்டோம். அது நாங்கள் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதனால் பணியாரம் மட்டும் எப்படி செய்கிறதுன்னு போட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.